இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் ரொம்பவே சோகமான ஒரு நியூஸ் தான். பிரபல பிரெஞ்சு நடிகையான எமிலி டெக்வென் அவர்கள் சமீபத்தில் புற்றுநோய் காரணமாக இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. 1999ஆம் ஆண்டு ரோசெட்டா அப்படிங்கிற படத்தின் மூலியமா இண்டஸ்ட்ரிக்கு அறிமுகமாக இருந்தவங்க தான் எமிலி. அந்த ஒரு முதல் படத்திலேயே இவங்க கேன்ஸ் விருதை வென்றிருந்தாங்க. அதுவும் சிறந்த நடிகைக்கான விருது. இது வரைக்கும் யாரும் அப்படி பண்ணதே கிடையாது. இந்த ஒரு நிலையில அந்த படத்தோட மிகப்பெரிய வெற்றி இவங்களுக்கு அடுத்தடுத்த படங்களை தேடி கொடுத்திருந்துச்சு. அடுத்து த பிரதர்ஹுட் ஆஃப் ஹோல்ஃப், இது மட்டும் இல்லாமல் க்ளோஸ், த சர்வைவ், இது மாதிரி ஏகப்பட்ட படங்கள் பண்ணியிருந்தாங்க. இந்த படங்கள் எல்லாமே ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றிருந்துச்சு. தொடர்ந்து ஏகப்பட்ட டிவி சீரீஸ்லையுமே இவங்க நடிச்சிருந்தாங்க. ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி எமிலி அவர்களுக்கு புற்றுநோய் இருப்பது கண்டறியப்பட்டிருந்துச்சு. அண்ட் உடனடியாக அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்தாங்க. அண்ட் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்க டைம்லேயே சோசியல் மீடியாவில் ரொம்பவே ஆக்டிவாக இருந்தாங்க. குறிப்பாக இவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை, இத்தனைக்கும் இதை நான் சூஸ் பண்ணவே இல்லை அப்படின்னு ரொம்பவே எமோஷ்னலாக கூட பதிவு போட்டிருந்தாங்க. அதை தொடர்ந்து தொடர் சிகிச்சையில் இருந்துட்டு இருந்த அவங்க சமீபத்தில் புற்றுநோய் காரணமாக இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. கிட்டத்தட்ட 3 கேன்ஸ் அவார்ட், ஒரு சீசர் அவார்டு அப்படின்னு ஏகப்பட்ட அவார்ட் வாங்கி உலக ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய புகழ் பெற்ற எமிலி டெக்வேன் அவர்கள் புற்றுநோய் காரணமாக இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற தகவல் தெரிஞ்சு உலகம் முழுக்க ரசிகர்களும் சரி செலிபிரிட்டிஸும் சரி தங்களோட கண்டோலன்ஸ் மெசேஜஸை பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க, இந்த வீடியோவில் நம்ம இரண்டாவதாக பார்க்க போகிற நியூஸ் tamil actor சாம் இருக்கார் இல்லையா, அவரை பற்றி தான். அண்ட் சமீபத்தில் அவர் அஸ்திரம் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. அந்த படம் முடிஞ்சு இப்போ ரிலீஸ்க்கு தயாராக இருக்கு. அதோட ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ணி வந்துட்டு இருக்காரு, ப்ரொமோஷன் பண்ணி வந்துட்டு இருக்காரு. அண்ட் சமீபத்தில் ஒரு ப்ரொமோஷனில் அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, ஆரம்ப காலகட்டங்களில் நான் நிறைய படங்கள் பண்ணிட்டு இருந்தேன். அண்ட் அப்போ ஒரு டைரக்டர் எனக்கு ஃபர்ஸ்ட் காப்பிக்காக ப்ரொடியூசர் கிட்டேருந்து ஒரு அமௌண்ட் வாங்கித்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. எனக்கு அந்த சினிமாவில் வந்த புதுசு தானே அப்படின்னு சொல்லி நானும் அதை பண்ணியிருந்தேன். ஆனால் என் கூட இருந்த நிறைய பேர் வந்து எச்சரித்தாங்க, அந்த மாதிரி பண்ணாத, அது டேஞ்சர் அப்படின்னு. நான் கேட்கவே இல்லை. ஏன்னா நான் அவரை ரொம்பவே நம்பிட்டு இருந்தேன். அப்படி நான் ப்ரொடியூசர்கிட்ட 3 கோடி வாங்கி கொடுத்துருந்தேன். பட் அவரு 1.5 crore அவரே வச்சுக்கிட்டாரு. இதனால் எனக்கு மிகப்பெரிய ஒரு நஷ்டமாக இருந்துச்சு. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. அப்போ தான் நான் சினிமாவுக்கு வந்த புதுசு, அதெல்லாம் நிறைய கற்றுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே எமோஷ்னலாக சொல்லியிருந்தாங்க. மேலும் எங்கள் குடும்பத்தாருக்குமே ஒரு சில விஷயங்கள் இதன் மூலம் பாதிச்சிச்சு. குறிப்பாக சொன்னோம் அப்படின்னா கிசு கிசு நிறைய எழுதுவாங்க, இஷ்டத்துக்கு எழுதுவாங்க. அப்படி என்னை பற்றி நிறைய கிசு கிசு எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. அதெல்லாம் படிச்சுட்டு எங்கள் அம்மா ரொம்பவே கவலைப்பட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க கிட்ட போயிட்டு சினிமானா இப்படி தான், இதெல்லாம் இருக்கும், கண்டுக்காதீங்க அப்படின்னு நான் சொல்லிட்டேன். இந்த மாதிரி ஆரம்ப காலகட்டத்தில் நான் ரொம்பவே ஸ்ட்ரகிள் பண்ணியிருந்தேன் அப்படிங்கிற மாதிரி ஷியாம் ரொம்பவே எமோஷ்னலாக பேசியிருந்தார். ஷியாம் அவர்கள் பேசியிருந்த அந்த ஒரு இன்டர்வியூ இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.